ஹலோ சார், எடப்பாடி பழனிசாமி சாரா? சார் சார் வணக்கம் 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 சார். நான் செந்தில் பேசுறேன். நலமா இருக்கீங்களா? நன்றி நன்றி சார். நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் சார். சார் ஒரு சின்ன உதவி கேட்டு தான் கால் பண்ணேன். என்ன சார்? எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன? இல்ல இல்ல உங்களால முடியும் சார். ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு காலையில அப்படியே ஏடிஎம் போயிருந்தேன் சார். நம்ம மெட்ரோ ட்ரெயின்ல வந்து இறங்கி சார் 2 நிமிஷம் எடுத்துக்கலாம்ல, பேசலாம்ல? Okay sir. காலையில மெட்ரோல இறங்கி ஆட்டோவுக்கு காசு கொடுக்கணும். சரி ஏடிஎம்ல போய் காசு எடுத்துருவோம்னு போய் காசு எடுத்தேன். ஆமா, ஏடிஎம்ல எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா எனக்கு ரொம்ப மனசே சரியில்லை சார். ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு சார். எல்லா ரூபா நோட்லயும் ஹிந்தி இருக்கு சார். என்ன சார்? ஆமா ஆமா சார், எல்லா நோட்டையும் செக் பண்ணிட்டேன் சார். எல்லா நோட்லயும் ஹிந்தி இருக்கு சார். ஆமா, எனக்கு மனசு ரொம்ப சங்கடமா போச்சு. சரி உடனே இதை ஒரு தமிழின போராளி, ஒரு தன்மான சிங்கம், ஆமா சார், தமிழ் மொழிக்காக மொழி காத்த ஒரு மொழிப்போர் தியாகிட்ட இதை நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைச்சோன்னே எனக்கு டக்குன்னு உங்க ஞாபகம் தான் சார் வந்துச்சு. ஏன்னா நீங்க வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல எல்லாம் பங்கு எடுக்கலையா சார்? என்ன சார்? அப்படியா? பரவாயில்ல சார். பட் நீங்க வந்து ரூபா நோட்ல ஹிந்தி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய அந்த ஹிந்தி எதிர்ப்பு உணர்வை நீங்க பதிவு பண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சார். ஆமா சார். சார் அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு. இப்ப நம்ம நீங்க உங்க வீட்டு செலவுக்கு கட்சி செலவுக்கு எல்லாம் பயன்படுத்துற ரூபா நோட்டு இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் ஹிந்தி இருக்காது நான் உறுதியா நம்புறேன். ஆமா உறுதி. நீங்க எதுக்கும் செக் பண்ணிக்கங்க, நான் இருக்காது. ஏன்னா நீங்க தன்மான சிங்கமாச்சு, ஹிந்தி இருக்கிற ரூபா நோட்டை நீங்க பயன்படுத்த மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் சார். எனக்கு இப்ப என்னன்னா, எனக்கு நான் கேட்ட உதவியை நான் என்னன்னு சொல்லிடுறேன். இப்ப நான் அந்த காலையில ஒரு 2500 ரூபாய் ஏடிஎம்ல எடுத்தேன் சார். அது உங்ககிட்ட கொடுக்குறேன். எனக்கு அந்த ஹிந்தி இல்லாத ரூபா நோட்டை அச்சடிச்சு கொடுக்க முடியுமா? நீங்க ஏதாவது பிரஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்? எப்படி சார் அடிச்சு தர்றீங்களா சார்? அடிச்சு தர்றீங்களா சார்? அப்படிலாம் அடிச்சு அது கள்ள நோட்டு சார். ஆமா, நீங்க வேற, நான் சும்மா விளையாட்டு கேட்டுட்டு இருக்கேன், ஏதாவது போய் அடிச்சிடாதீங்க. ஆமா ஆமா, ரூபா நோட்டுலாம் நம்ம அச்சடிக்க கூடாது, தெரியாதா உங்களுக்கு? ஐயோ, ரிசர்வ் பேங்க் தான் அடிப்பாங்க. ஆமா. ஓ, அப்ப நீங்க சும்மா இப்போ, ஓ புரிஞ்சுட்டேன் புரிஞ்சுட்டேன். அதை நினைச்சுதான் சொன்னீங்களா? 100 ரூபாய் கலைஞர் நாணயம் வந்து ஸ்டாலின் அச்சடிச்சா நினைச்சிட்டீங்களா? அதான் நீங்க சொல்லும் போதே எல்லாருக்கும் டவுட் இருந்துச்சு சார். சரி சார், சரி சார், உடம்பு பாத்துங்க, பத்திரமா இருங்க. ஆமா சார், நன்றி சார், நன்றி சார். ஆமா ஆமா, நல்லா இருந்துச்சு. பட் நீங்க சொன்னது ரொம்ப காமெடியா மனசுக்கு நல்லா இருந்துச்சு சார். ஆமா, வைக்கட்டுமா சார்? நன்றி சார். ஐயா எடப்பாடி பழனிசாமி நல்ல மனிதருங்க, ரொம்ப வெள்ளந்தியான ஒரு மனிதர், நல்ல.
அவர் என்ன நினைச்சிருக்காப்ல, கலைஞர் படம் போட்டு 100 ரூபா நாணயம் விட்டாங்க இல்லையா, பொறிச்சாங்க இல்லையா, அது ஏதோ அண்ணா அறிவாலயத்துல அடிச்சுதான் நினைச்சுக்கிட்டார் போல இருக்கு. அப்படி நினைச்சுதான் அவர் என்ன பண்ணிருக்கிறாரு, அதுல ஏன் ஹிந்தி இருக்குதுன்னு கேட்டிருக்கிறாரு. ஆமா, மத்தபடி நல்ல கெட்டிக்கார மனுஷன், கருத்தா பேசுவாப்ல. என்ன பண்றது, 4 வருஷம் முதலமைச்சரா வேற இருந்திருக்கிறாரு. இப்ப எதிர்கட்சி தலைவர். ரிசர்வ் பேங்க் தான் நோட் அடிக்கும் அல்லது காயின் அடிக்கும், அதுல ஹிந்தி இருக்கும் அப்படிங்கிறது கூட. ஆனா நிறைய பணத்தை நல்லா பணப்பழக்கம் உள்ள கட்சி ஆச்சு அதிமுக. ரூபா நோட்ல எல்லாம் ஹிந்தி இருக்குதா இல்லையான்னு இவ்வளவு நாள் எப்படி செக் பண்ணாம விட்டாங்க தெரியல. ஒருவேளை ரூபா நோட்ல ஹிந்தி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இனிமேல் அந்த ரூபா நோட்டையே பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா, இப்ப நரேந்திர தாமோதரதாஸ் சொன்னாரு 500 ரூபாய் 1000 ரூபாய் செல்லாதுன்னு. அந்த மாதிரி அதிமுகவினர் வைத்திருக்கக்கூடிய ஹிந்தி எழுத்துக்கள் கூடிய ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாதுன்னு அதிமுகக்குள்ள ஏதாவது சட்டம் போட்டாங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாரா தெரியல, பாப்போம். என்னத்தான் சொல்றதுன்னு தெரியல. அதாவது இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர், இவர் முன்னாள் முதலமைச்சர், எதை எதெல்லாம் வந்து சர்ச்சையாக்கணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாம ஆயிடுச்சு நாட்டுல. கலைஞருக்கு ஒரு நாணயம் வெளியீடு அதான விஷயம். நாணயம் வெளியிடுவதற்கான தகுதிகள் கலைஞருக்கு இல்லை என்று யாரேனும் ஒருவர் சொல்ல முடியுமா அந்த ஊர்ல, இந்த நாட்டுல? இன்னும் எத்துணை பாராட்டுக்கள், எத்துணை விருதுகள், இதுபோல் எத்துணை எத்துணை விழாக்கள் எடுத்து கொண்டாடி தீர்த்தாலும் தீராது கலைஞரினுடைய சாதனையும் புகழும். உண்மையா இல்லையா? இப்ப கலைஞருக்கு 100 ரூபாய் நாணயம் கொடுப்பதுல அவர் பெயர்ல 100 ரூபாயில அவருடைய நினைவாக, கலைஞரினுடைய நினைவாக ஒரு 100 ரூபாய் மதிப்புல ஒரு நாணயம், அது ஒரு ஒரு பிரைடு, ஒரு பெருமை. அப்ப அது கொண்டு வரலாம், தப்பு இல்லை. இப்ப அதை கொண்டு வரணும்னா அதை யார் தான் பண்ணணும்? ஒன்றிய அரசு தான் பண்ணணும். அப்ப ஒன்றிய அரசு ஒரு கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஒன்றிய அரசு அதை என்ன செய்யுது? பரிசீலித்து செய்யறாங்க. இப்ப நம்முடைய விஜயகாந்த் அவர்களுக்கு ஒன்றிய அரசுடைய உயரிய விருது கொடுக்கப்பட்டுச்சு. சகோதரி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொன்னார்? காலம் கடந்து கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு வருத்தம் அவருக்கு இருந்துச்சு இல்லையா? விஜயகாந்த் அவர்கள் ஆக்டிவா இருக்கும் போதே இது போன்ற விருதுகளை கொடுத்து அவரை கௌரவித்திருக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய பார்வை. இப்ப அந்த விருது கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே பிரேமலதா விஜயகாந்தோ தேமுதிகவோ யாரோடு கூட்டணி வைக்கல? பாஜகவோடு கூட்டணி வைக்கல. இந்த தேர்தலில் அவங்க அதிமுக கூட தான் கூட்டணியில இருந்தாங்க. அப்போ விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு விருது கொடுக்கிறார்கள் என்பதற்காகவே தேமுதிக யாரோடு கூட்டணி வைக்கல? பாஜகவோடு கூட்டணி வைக்கல.
அந்த புரிதல் இங்க எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஒரு நாணயம் வெளியீட்டு விழாவில் ஒன்றிய அமைச்சரை அழைத்து மரியாதை செய்து அவர் பக்கத்துல உட்கார்ந்து அவர் பேசிட்டாருன்னு உடனே, பார்த்தீர்களா ஸ்டாலின் அவர்களை, முதலமைச்சரை பார்த்தீர்களா, பாஜகவோடு இவர்கள் நெருங்கி விட்டார்கள், இவர்களுக்கு அப்படி உறவு இப்படி உறவுன்னு இங்க கம்பு சுத்த ஆரம்பிச்சிச்சு ஒரு கூட்டம். இதுல எடப்பாடி பழனிசாமி ஐயா வேற இடையில காமெடி, அதுல பார்த்தீர்களா ஹிந்தி இருக்கிறது, உடனே ஒரு கூட்டம் போலி தமிழ் தேசியவாதிகள், ஆமா ஆமா அதுல பார்த்தீர்களா ஹிந்தி இருக்கிறது, அதை இவங்க ஹிந்தி எதிர்ப்பே படுத்தான். சரி, ஈழத்தில் போராளிகள் சிங்கள ராணுவத்தை எதிர்த்து போரிட்டார்கள், ரைட்டா? அவங்க எதிர்த்து சண்டையிட்டது யார? சிங்கள திணிப்பை, சிங்கள ராணுவத்தை, சிங்கள அரசை. கரெக்ட் தானே? ஆனா அவர்களுக்கு ஒரு பாஸ்போர்ட் கொடுக்கப்படும். அந்த பாஸ்போர்ட்ல சிங்களம் இருக்குமா? இருக்கும். அவங்க பயன்படுத்துற ரூபா நோட்டுல சிங்களம் இருக்குமா? இருக்கும். அவங்க பயணிக்கிற விமானத்துல சிங்களம் இருக்குமா? இருக்கும். நாங்கள் யாரும் சிங்களம் பொறிக்கப்பட்ட கடவுச்சீட்டை பயன்படுத்த மாட்டோம், சிங்களம் பொறிக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகளை பயன்படுத்த மாட்டோம்னு சொன்னாங்களா? சொல்ல முடியுமா? போராட்டம் வேறு, இது வேறு. ஒரு போராட்டத்தை செஞ்சு தங்களுக்கு என்று தனியாக ஒன்று உருவாகின்ற வரை எது இருக்கிறதோ அதைத்தான் என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும். எங்க? ஈழத்துல. அதைத்தானே அவங்க செஞ்சாங்க. இப்போ ஹிந்தியை திணிக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய ஹிந்தி எதிர்ப்பு என்பது வேறு. ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் ஒன்றிய அரசினுடைய முடிவுகளுக்குள் மட்டும் இருக்கக்கூடிய துறைகளில் அவர்கள் வெறும் ஹிந்தியை மட்டும் வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம சண்டை போடலாம், இல்லையா? ரூபா நோட்டுல தமிழ் இருக்குதா இல்லையா? இருக்குது. இப்போ கலைஞருக்கு அடித்த கலைஞருடைய நினைவாக வெளியிடப்பட்ட அந்த நாணயத்துல தமிழ் வெல்லும், தமிழ் வெல்லும் என்று அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பெருமை இது! அப்ப அதெல்லாம் மடை மாற்றி கலைஞருக்கு எந்த புகழும் பெயரக்கூடாதுங்கிறதுக்காக ராஜ்நாத் சிங் ஏன் வந்தார், ஸ்டாலின் ஏன் இவரை பார்த்து சிரித்தார், அவரை பார்த்து ஏன் வணக்கம் சொன்னார், பார்த்தீர்களா ரகசிய உறவு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், நான் ஸ்கிரீன்ல இப்ப ஒரு போட்டோ காட்டுறேன், நீங்க பாருங்க இந்த போட்டோவை. இந்த போட்டோ யாருன்னு தெரியுதா? நம்முடைய நரேந்திர தாமோதரதாஸ் ஒருவரை கட்டி பிடித்து அணைத்திருக்கிறார். உங்களுக்கு இவர் முகம் மட்டும் தான் தெரியும், அவர் முகம் தெரியல. அந்த பக்கம் இருக்கிறது நவாஸ் ஷெரீப், பாகிஸ்தானினுடைய முன்னாள் பிரதமர். இப்ப நான் என்ன கேக்குறேன், பாகிஸ்தானுக்கு திடீர்னு சொல்லாம கொள்ளாம போய் இறங்கிட்டாரு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் பிரதமராக போய் அன்றைய பிரதமர் நவாஸ் ஷெரீப்பை கட்டி அணைத்து வாழ்த்து தெரிவித்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி, அவருக்கு அன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அவர் வீட்டுல விருந்து, அன்னைக்கு பிறந்தநாள் விருந்து, பிரதமருக்கு பிறந்த நாள்னு ஒண்ணு அங்க விருந்து, நல்லா பிரியாணி எல்லாம் சாப்பிட்டு வந்தார். நிஜமாவே பிரியாணி சாப்பிட்டு வந்தார், பகடியா சொல்ல, பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தார். உடனே பார்த்தீர்களா, நரேந்திர தாமோதரதாசுக்கும் பாகிஸ்தான் அரசுக்கும் அல்லது பாகிஸ்தான் பிரதமரோடு அவர் சமரசம் செய்து கொண்டார் அப்படின்னு யாராவது சொன்னீங்களா? இல்ல சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அது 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 வேறு இது வேறு அப்படின்னு கரெக்டா வக்கனையா பேச தெரியும்.
என்ன பிரச்சனை? விஜயகாந்த் அவர்கள் காலமானார். அன்னைக்கு வந்து அரசு, தமிழ்நாடு அரசு அவருக்கு தேவையான எல்லா விதமான அவருடைய இறுதிச் சடங்குகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்கிறது, முன்னின்று அதை செய்கிறது தமிழ்நாடு அரசு. அவருடைய இறுதிச் சடங்கு, அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வாழ்த்துக்களை, நன்றியை சொல்லுகிறார், நன்றி சொல்லுகிறார் கண்ணீரோடு. ஏன்னா தன்னுடைய கணவருக்கு, அவர் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தினுடைய நிறுவனருக்கு ஒரு அரசு எல்லா விதமான மரியாதையும் செய்து நல்லடக்கம் செய்திருக்கிறது, நன்றின்னு சொல்றாரு. சொன்ன உடனே திமுக கூட கூட்டணி வச்சுட்டாரா? நாலாவது நாள் அவர் என்ன செய்யறாரு? திமுக ஏத்து 4-5 நாள்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாரு. நீங்க என்ன எங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களே, அன்னைக்கு முந்தா நாள் கூட நீங்க எங்களை என்ன சொன்னீங்க, அன்னைக்கு ஒரு நாள் எங்களை கிள்ளிட்டீங்க, இன்னைக்கு ஒரு நாள் நுள்ளிட்டீங்க, அதனால நாங்க விஜயகாந்த் உடலுக்கு நாங்க வந்து இறுதிச் சடங்கு செய்வதற்கு அரசு என்ன செய்யாது, ஒத்துழைப்பு தராது அப்படின்னு அரசு சொல்லிச்சா? சொல்லாது, சொல்லவும் கூடாது. இது வேறு, இது அரசியல் நாகரிகம். இதை செய்யறதுனாலேயே அவங்க கூட்டணி வச்சுட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை இல்லையா? இப்ப என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. இரண்டு தலைவர்கள் ஒன்றாக ஒரு மேடையில உட்காருவது அல்லது ஒரு இந்த மாதிரியான நிகழ்வுகள்ல பேசிட்டாலே கூட்டணி, ரகசிய உறவு. ஒரே கட்சிக்குள்ள வந்துட்டு கழுவி கழுவி ஊத்துறவங்களும் இருக்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி பாஜகக்குள்ளதான் இருக்கிறாரு, பாஜகவில் இருக்கிறார். பாஜகவில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி பிரதமர் நரேந்திர தாமோதரதாசையும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் கழுவி கழுவி ஊத்துறாரு. பொருளாதாரமே தெரியாதுங்கிறாரு. அவர் என்ன சொல்ல போறீங்க? கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போயிட்டாரு, காங்கிரஸ் கட்சிக்கு போயிட்டாருன்னு ஏதாவது சொல்ல போறீங்களா? அப்படி சொல்ல முடியுமா? எஸ் வி சேகர் தமிழ்நாட்டில் இருக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை, அண்ணாமலையை கடுமையா விமர்சிக்கிறாரு. ஆனா திமுக தலைவரை பாராட்டுறாரு. அது அவருடைய தனிப்பட்ட நட்பு. அவர் திமுக தலைமையை பாராட்டுறதுனாலே திமுகவுடைய எல்லா கொள்கைகளையும் எஸ் வி சேகர் ஏத்துக்கிட்டாருன்னு சொல்ல முடியுமா? ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாரு. எஸ் வி சேகர் அனைத்து சாதியினர் அர்ச்சகராவதை ஏற்பாரா தெரியல, எனக்கு தெரிஞ்சு மறுப்பாருன்னு தான் நினைக்கிறேன் இல்லையா? ஆனா திமுக தலைமையின் மீது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய என்ன சொல்றது மரியாதை, நட்பின் காரணமாக அவர் திமுக தலைமையை பாராட்டுறார். பாராட்டுற காரணத்தினாலே அவர் திமுகவுடைய எல்லா கொள்கைகளையும் ஏற்றுக்கொள்வார்னு அர்த்தம் கிடையாது. இது ஒரு ஒரு இப்படி இப்படி இது ஆயிடுச்சு. இப்ப சீமானே, நான் அன்னைக்கு கூட அந்த வீடியோ சொன்னேன், ஸ்டாலின் ஐயா எங்கள் அண்ணன், தயாள் அம்மாள் எங்கள் அம்மா, நான் வந்து ராசாத்தி அம்மாள் எங்களுடைய அம்மா, நாங்க வந்து எல்லாரும் அண்ணன் தம்பிங்க தான், எங்களுக்குள்ள நடக்கிறது பங்காளி சண்டை அப்படின்னு சீமான் பேசினார். அப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு திமுக கடுமையா திட்டுறாரு. அப்படி பேசுனதுனால திமுகவுக்கும் சீமானுக்கும் ஒரு ரகசிய உறவு அப்படின்னு யாராவது சொல்லுவீங்களா? சொன்னா வந்து எனக்கு புரியவே இல்லை.
முதலமைச்சரை பார்த்துட்டு வெளியில வர்றாரு, வீட்டு வாசலே பேட்டி கொடுக்குறாரு, அரசு நல்லா இருக்குது, நல்ல அரசு தான், நல்லா தான் பண்றாங்க, ஆட்சி நல்லா தான் இருக்குதுன்னு சொல்றாரு. சர்டிபிகேட் கொடுத்தாரு, சீமான் கொடுத்தாரு, வீடியோவே இருக்கேன். இப்ப சீமான்ட கேளுங்க, அரசை எவ்வளவு கழுவி ஊத்துவாரு? ஏன்? ஏன்னா அவருக்கு அரசின் மீது கோபம் அல்லது திமுக மீது அவருக்கு கோபம், கோபங்கிறத விட வன்மம் வச்சுப்போம் அப்படி. அப்ப அவர் அன்னைக்கு வந்து திமுகவை அப்படி சொல்லிவிட்டாரே, இப்படி, இது என்ன பேச்சு? அன்றைக்கு அவர் என்ன சூழல சொன்னாரு? அவர் முதலமைச்சரை பார்க்க போறாரு, அவருடைய தந்தையார் மரணத்திற்கு முதலமைச்சர் அலைபேசியில் அழைத்து ஆறுதல் சொல்கிறார், அவர் போறாரு, பாக்குறாரு, பேசுறாரு, ஒரு நன்றி சொல்றாரு. ஒரு நாகரிகம் கருதி சில விஷயங்களை பேசுவாங்க இல்லையா? என்ன இருந்தாலும் எங்க அண்ணன் தான் முரண்படுற ஸ்டாலினோடுன்னு சொல்றது சீமானுடைய அது ஒரு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு. உடனே பார்த்தீர்களா ரகசிய உறவு அப்படி சொல்லுவீங்களா? அதெல்லாம் தெளிவா இருக்கிறீங்க. இங்க மட்டும் என்ன பிஜேபியோட ரகசிய உறவு? இன்னைக்கு ஃபுல்லா சமூக வலைதளத்துல கம்பு சுத்துறாங்க ஒரு கூட்டம். எதுக்கு வைக்கணும் முதல்ல ரகசிய உறவு? பாஜகவுல சல்லி பைசா பிரயோஜனம் உண்டா தமிழ்நாட்டுக்கோ அல்லது பாஜகவோடு கூட்டணி வைக்கிற கட்சிகளுக்கோ? அம்மன் சொல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது அந்த மாதிரி. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு நீங்க நிதி தர மாட்டீங்க இல்லையா? உங்களோட கூட்டணி வைத்த எல்லா கட்சியும் நீங்க காலி பண்ணி ஒண்ணு இல்லாம தான் ஆக்கியிருக்கிறீங்க. உங்க கொள்கைகள் எதிலும் இவர்களுக்கு உடன்பாடே கிடையாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு சரி உங்களோட கூட்டணி வச்சா மக்கள் ஓட்டு போடுவானா? அதுவும் கிடையாது. கொள்கை அடிப்படையில் திமுக உங்களோடு முற்று முழுவதுமாக முரண்படுகிறது. தமிழ்நாடு மக்கள் உங்களை முற்று முழுவதுமாக புறக்கணிக்கிறார்கள். உங்க தலைகீழா போய் யாராவது குதிப்பாங்க அரசியல்ல? அதுவும் ஸ்டாலின் போன்ற மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட ஒருவர் இல்லையா? எத்தனை ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்டவர் ஸ்டாலின் அவர்கள். அவர் ஒரு நாகரிகமா எல்லாத்தையுமே பண்போடு பேசுவார். எல்லாருக்கிட்டையும் அவரை கடுமையாக விமர்சித்தவர்களுடைய வீடுகளுக்கு கூட அவர் நேரில் சென்று அவருடைய துயரத்தில் பங்கெடுத்துக் கொண்டவர். இப்ப மமதா பானர்ஜி சென்னைக்கு வந்தாங்க. எதுக்கு? ஐயா இல கணேசன் அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர், ஆளுநர் ஐயா இல கணேசன் அவருடைய இல்லத்தில் நடைபெற்ற ஒரு குடும்ப விழா இல்லையா, சுப நிகழ்வு. அதுக்கு என்ன செய்யறாங்க? மமதா பானர்ஜியை இன்வைட் பண்றாரு. மமதா பானர்ஜிக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம் சண்டை நமக்கு தெரியும். இலகணேசன் வீட்டு நிகழ்வுக்கு வந்ததுனாலேயே அவங்க கூட்டணி வச்சுட்டாங்க, ரகசிய உறவு அப்படிம்பீங்களா? என்ன லாஜிக்? அதாவது இவங்களுக்கு எப்படியாவது திமுகவை என்ன செஞ்சணும், பாஜகவோட சேர்த்து விட்டுறணும்னு ஒரு கூட்டம் துடியா துடிக்குது. ஏன் சேர்த்து விடணும்னா, சேர்த்துட்டா பார்த்தீர்களா நான் அன்றே சொன்னேன்னு அதுக்கப்புறம் திமுக கடுமையா திட்டலாம். இப்ப திமுகவை இவங்களுக்கு என்ன திட்டினாலும் மக்கள் வந்து நம்ப தயாரா இல்லை. ஏன் தயாரா இல்லைன்னா, திமுக கொள்கையில் இருமொழி கொள்கையா இருக்கட்டும், நீட் எதிர்ப்பா இருக்கட்டும், ஜிஎஸ்டி வந்து மாநிலத்துக்கு சரியா பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற அந்த விவகாரமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து யாரும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பாஜக தொடர்ந்து சண்டை போடுறாங்க. நாடாளுமன்றத்தில் பாஜகவை ஓட ஓட விரட்டுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். நடந்துச்சா இல்லையா? இது எப்ப நடந்துச்சு? பாராளுமன்றம் இப்போ 4 நாளைக்கு முன்னாடி தானே முடிஞ்சுது. அது வரைக்கும் திமுக என்ன செஞ்சிருக்குது? நாடாளுமன்றத்துல சண்டை போட்டுச்சா இல்லையா? புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை திட்டத்துல கையெழுத்திடணும் மாநில அரசுன்னு வலியுறுத்துகிறது ஒன்றிய அரசு. 2500 கோடி ரூபாய் நமக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராம நிறுத்தி வச்சிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. நீங்க கையெழுத்து போட்டாதான் தருவீங்கிறாங்க. மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் டெல்லிக்கு நேரடியாக சென்று ஒன்றிய அமைச்சரை சந்திக்கிறார். நீங்க ஏன் போய் பாத்தீங்கன்னு கேட்க முடியுமா? அவரை தாங்க போய் பார்க்கணும், வேற வழி இல்ல. இந்த சிஸ்டம் அப்படித்தானே இருக்குது. அப்ப அங்க போய் பாக்குறாங்க. அங்க போய் என்ன கேக்குறாங்க? நிதி கேக்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு? நீங்க கையெழுத்து போடுங்க, நான் நிதி தர்றேன். இவர் என்ன சொல்றாரு? கையெழுத்து போட மாட்டோம், இது எங்க கொள்கை நிலைப்பாடு. அப்ப நிதி கிடையாது. சரி நன்றி வணக்கம்னு எஞ்சி வர்றாரு. என்ன பண்ண முடியும்? போராடுறாங்க, தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவர் தான் நிதி தரலையா, அப்ப அவர் கூட கா விட்டுருங்க, அவர் கூட பணம் விடாதீங்க, உன் பேச்சு கா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துருங்க, இல்லைன்னா நல்லா திட்டி விட்டு ஓடி வந்துருங்க, ஹார்ஸா முறைச்சு பார்த்துட்டு வந்திருக்கீங்க மாதிரி பேசுறதுக்கு சின்ன பிள்ளைங்க சண்டையா இது? கொள்கை சண்டை என்பது நீதிமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், நாடாளுமன்றத்தில், சட்டமன்றத்தில் நடக்கக்கூடிய போர். நேர்ல பார்க்கும்போது சட்டையை பிடிச்சி அடிச்சு உருள முடியுமா? சட்டையை பிடிச்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் சட்டையை பிடிச்சி வா பார்க்கலான்னு சண்டை போடுறதுதான். அப்படி சண்டை போட்டா தான் நீங்க எல்லாம் நம்புவீங்களா? ஜெயலலிதா அம்மையார் பாஜகவை எதிர்த்தார் என்று எல்லோரும் நம்பினீர்கள். சரி, நம்புவோம். ஜெயலலிதா அம்மையாருடைய பதவியேற்பு விழாவுக்கு நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டு, அதே மாதிரி இவர் வந்து ரெண்டு பேருமே ஒரு நல்ல நட்புணர்வோடு, தோழமை உணர்வோடு, ஆனா அரசியல் களத்துல என்ன செஞ்சாங்க? கடுமையா சண்டை போட்டுக்கிட்டாங்க. அது ஜெயலலிதா பயங்கரம் அப்படிங்கிறது, துணிச்சலுங்க அப்படிங்கிறது. ஸ்டாலின் என்ன இது வன்மம், திமுக மீது இருக்கக்கூடிய வன்மம், வன்மத்தோட வெளிப்பாடு. வா சண்டை போடுவோம். பாஜகவோடு திமுக சமரசம் செய்தது என்று தரவுகளோடு ஆதாரங்களோடு. ஏங்க நீட்டுல என்னங்க இப்படி பண்ணிட்டு வந்துட்டாங்க சொல்லுங்க, எல்லாரும் வாங்க, உரிமையோட போய் முதலமைச்சர்கிட்ட சண்டை போடுவோம். முன் வரிசையில நின்று சண்டை போட தயார்னா விட்டு கொடுத்துருவாரா முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய உரிமைகளை? ஸ்டாலின் விட்டு கொடுத்துருவாரா? அண்ணா மீது ஆணையிட்டு இன்றைக்கு சொல்கிறார், ஒருபோதும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை விட்டு தர மாட்டேன் என்று. இல்லையா? இருமொழி கொள்கையெல்லாம் வேண்டாங்க சொல்லிட்டாங்கன்னா சொல்லுங்க, போய் சண்டை போடுவோம். என்னங்க நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிட்டீங்க கேட்போம். சிஏஏ அனுமதிப்போம் அப்படின்னு சொன்னாருன்னா சொல்லுங்க, போய் சண்டை போடுவோம். இல்லையா?
திருப்பி சொல்றேன், நான் எப்பவும் சொல்றதான், சுட்டி காட்டுவதற்கு ஒரு குறை கூட இல்லாத ஆட்சி அப்படின்னு எந்த ஆட்சியும் இருக்காது. ஆனால் குறைகளை சுட்டி காட்டினால் திருத்திக் கொள்ளக்கூடிய ஆட்சியாக இருக்கிறதா என்றால் இந்த அரசு அப்படி இருக்கிறது. பாஜக என்ற கட்சியினுடைய கொள்கைகளோடு முற்று முழுவதுமாக திராவிட முன்னேற்ற கழகம் முரண்படுகிறது. நிர்வாக ரீதியாக ஒன்றிய அரசோடு சீமான் பேசுற மாதிரிலாம் பேச முடியாது. நான் போய் பூட்டி சாவி எடுத்துட்டு வந்து தலையணக்கல்ல போட்டு செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கிடுவேன். எதை பூட்டிட்டு வந்துருவீங்க? உங்க வீட்டு கேட்டியா? இல்ல இல்ல ஆளுநர் மாளிகை பூட்டிட்டு வந்துருவேன். அப்படி ஒண்ணு பண்ண முடியுமா? நடக்குமா அது? முதல்ல இல்ல சீரியஸா யோசிச்சு பாருங்க, நடக்குமா அது? உடனே அடுத்து சொல்றாரு, என்ன பண்ணிடுவ நீ? என் ஆட்சியை கிளப்பியா? நான் திருப்பியும் போட்டிடுவேன், மக்கள் எனக்கு தான் வாக்களிப்பான், நான் திருப்பி முதலமைச்சர் அப்படின்ட்டாரு. கீழே எல்லாம் கைத்திட்டுது. திருப்பி நீங்க போட்டிடுறதுக்கு உங்க கட்சி இருக்கணுமே. ஒன்றிய அரசு கட்சியை தடை பண்ணிடுச்சுன்னா உங்களால போட்டிட முடியாது தெரியுமா உங்களுக்கு? ஒன்றிய அரசு நீங்கள் தேர்தலில் நிற்க தடை விதித்து உங்க கட்சியை தடை பண்ணிட்டாங்கன்னா இந்த கட்சி தமிழ்நாட்டில் இந்த கட்சிக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம். இப்போ ஒரு அமைப்புக்கு தடை விதிச்சாங்க, ஞாபகம் இருக்குதா? நான் அமைப்பு பேரை அங்க சொல்ல விரும்பல. தடை விதிச்சிட்டாங்க. அந்த அமைப்பினர் வந்து பாஜகவோடு எல்லா காலங்களிலும் பாஜகவோடு முரண்படக்கூடிய தோழர்கள் அவர்கள். ஒருபோதும் பாஜகவோடு சமரசம் செய்யக்கூடிய தோழர்கள் இல்லை அவர்கள். ஒரு இஸ்லாமிய அமைப்பு என்ன செய்றாங்க? தடை. அப்ப அந்த தோழர்கள் என்ன செய்றாங்க? அந்த அமைப்பை கலைச்சிட்டு அந்த அமைப்புல இருந்து எல்லாரும் வெளியில வர்றாங்க. ஏன்? ஏன்னா அரசு என்ன செஞ்சிருச்சு, அந்த அந்த அமைப்புக்கு தடை போட்ட பிறகு ஆமா நான் அந்த அமைப்பின் உறுப்பினர்னு ஒருத்தவங்க சொல்ல முடியாது, பிடிச்ச உள்ள வச்சிருவாங்க. இது பேசிக்கா எதுவுமே தெரியாம நான் ஆளுநர் மாளிகையை பூட்டுவேன், பூட்டினா ஆட்சியை கலைச்சு விட்டு என்ன செய்வாங்க? கட்சியவே தடை பண்ணி வச்சிருவாங்க, வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதான். பிராக்டிக்கல் அரசியல் என்பது வேறு, கொள்கை அரசியல். கொள்கை அரசியலில் சமரசம் செய்து கொண்டால் நாம் கொஞ்சம் கூட சமரசம் இல்லாம நம்ம சண்டை போடுவோம், அது வேற. கொள்கை அரசியலில் இந்த நிமிடம் வரை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்திலும் பாஜகவின் கொள்கைகளுக்கு மண்டையாட்டல, தலையாட்டல, சரியா? சோ அந்த வகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வை வைத்து நான் ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு செஞ்சுறேன். 2016-17 நினைக்கிறேன், நான் வந்து புதிய தலைமுறையில இருந்த காலகட்டம். அப்போ வந்து டாக்டர் கலைஞர் அவர்களுடைய உடல்நிலை வந்து சற்றே பின்னடைவை சந்திச்ச உடனே அவர் பிரதமர் இங்க வந்தவர், அவரை போய் வீட்டுல போய் பார்க்கிறாரு. அப்பவும் இதே மாதிரிதான், கலைஞரை பார்த்து விட்டார், பாஜகவுடன் கூட்டணி திமுகன்னு. நான் சொன்னா அது நடக்கவே நடக்காங்க. 7 வருஷம் ஆச்சு, இன்னும் அமையல. இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எல்லாம் வந்துடும் வந்துடும். 2019 தேர்தலே கூட்டணினாங்க, வரல. இப்ப 2024 தேர்தலில் கூட்டணினாங்க, இதுலயும் அமையல.
2021 சட்டமன்ற தேர்தல்னாங்க, பாஜகவுடன் கூட்டணி வந்துடும் திமுக, வரல. இப்ப 2026 தேர்தல்னு, அதாவது எப்படியாவது பாஜகவோடு திமுகவை இணைத்து பேசிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். அதெல்லாம் வந்து மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதை சொல்லி அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வணக்கத்தையும் சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு முத்தமிழர் டாக்டர் கலைஞருக்கு கலைஞரின் நினைவாக ஒரு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. வாழ்த்துக்கள், பெரும் மகிழ்ச்சி என்பதை சொல்லி தொடர்ந்து தினசரி தீக்குளித்து தன்னை நிரூபிக்க வேண்டிய நிர்பந்தத்தை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கொடுப்பது என்பது ஒரு அறம் சார்ந்த அரசியல் இல்லை என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.